சிவலிங்கம், விஸ்வ இந்து பரிஷத் தர்மாச்சாரிய அமைப்பினுடைய மாநில தென் தமிழகத்தினுடைய அமைப்பாளர். இன்றைக்கு விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஸ்தாபன தினம் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவானது இன்றைய தினமே நாடு முழுக்க, பாரத நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு வருகிறது. சமுதாயத்திலே சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்காக, சமுதாய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த குழந்தைகளையும் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது இன்றைய தினத்திலே அனைத்து சமுதாய குழந்தைகளும் ஒருங்கிணைத்து இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது பனிரெண்டாவது ஆண்டாக இந்த பகுதியிலே, கோவை மாநகரிலே இந்த பகுதியிலே அனைத்து இந்து சமுதாய குழந்தைகளும் ஒருங்கிணைத்து இந்த விழாவானது நடைபெற்று வருகிறது. நம்முடைய நோக்கம் சமுதாயத்திலே சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும், பசு பாதுகாக்கப்பட வேண்டும், இயற்கைகள் இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும், நாட்டு பசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், தேசபக்தியை குழந்தைகள் மத்தியிலே தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் உருவாக்க வேண்டும் என்பதே விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய நோக்கம். விஸ்வம் என்று சொன்னால் உலகம், உலக இந்து பேரவை, உலகத்தில் உள்ள இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு இந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அமைப்பு. எனவே இதிலே அத்தனை சமுதாயத்தை ஒருங்கிணைத்து சமுதாய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதுதான் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய முக்கியமான வேலை.
இன்னைக்கு இன்னைக்கு இந்த குழந்தைங்க வந்திருக்காங்க, இந்த மாறு வேடம்லாம் இது பண்ணி வந்திருக்காங்க, கிருஷ்ணர் வேஷம் போட்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ராதை கிருஷ்ணர் வேடமணிந்தும் ஹிந்து கடவுள்கள் வேடமணிந்தும் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்திலே ஊர்வலமாக ஜென்மாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சிறப்பு பரிசுகளும் கிஃப்ட் இருக்கு, எல்லாத்துக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது. சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.